மக்கள் வழக்கமாக கூடுகின்ற இடங்களில் ஆங்காங்கே முப்பது நாற்பது புத்தகங்கள் கொண்ட போர்ட்டபிள் புக் ஷெல்ஃப் வைக்கப்படும். எடுத்துக்காட்டாக நம்முடைய பேருந்து நிறுத்தங்களில் இருக்கின்ற அந்த நிழற்கூடைகள் மற்றும் ரேஷன் கடை, பஞ்சாயத்து அலுவலகம், இது போன்ற மக்கள் கூடுகின்ற ஆறு பகுதிகளில் இந்த சிறிய நூலகமானது அமைக்கப்படும். நீங்கள் நேரம் கிடைக்கின்ற பொழுது இரண்டு பக்கங்களோ மூன்று பக்கங்களோ படித்தாலே போதும். படிக்கின்ற சமூகம் வளர்ச்சியை நோக்கி செல்லுகின்ற சமூகமாக மாறும். படிக்கின்ற சமூகம் சமத்துவத்தை இந்த சமுதாயத்திற்கு எடுத்து வருகின்ற சமூகமாக மாறும். ஆகவே இந்த ஒரு அமைப்பை நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே முதன் முதலாக நம்முடைய பங்கிலே நாம் நிறைவேற்றுகின்றோம். நீங்கள் அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் உங்களுடைய அருகாமையில் இருக்கின்ற புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேண்டும். விவேகானந்தர் மிக அருமையாக சொல்லுவார், ஒரு நூலகம் திறக்கப்படும் ஊரில் ஒரு சிறைச்சாலை மூடப்படும் என்று சொல்லுவார். அதுபோன்று இந்த நூலகங்களால் நாம் வளமை பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும், பிற பங்குகளுக்கு எடுத்துக்காட்டான பங்காக நாம் சிறக்க வேண்டும் என்பதற்கு இணங்க ஆயர் அவர்களை இந்த நூலகத்தை திறந்து வைக்க அன்போடு அழைக்கின்றேன். பிஷப் கேட்குறாங்க, புக்கை எடுத்து கொண்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. புக்கை எடுத்து கொண்டு போகக்கூடாது, நீங்கள் வாசித்து விட்டு அங்கே வைக்க வேண்டும். புத்தகத்தை எடுத்து செல்ல மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். எடுத்து சென்றாலும் கவலை இல்லை, வாங்கி வைக்கலாம். ஆனால் எடுத்து செல்பவர்கள் வீட்டிலிருந்தாவது வாசிக்க வேண்டும்.